உலகத்தில் யாருக்குமே இப்படி ஒரு ஒரு மோசமான பிரதமர் எந்த நாட்டுக்குமாவது எந்த மக்களை கிடைச்சிருக்கும்னா, இன்றைக்கி வந்து அனிதா சுமந்துகளும் இந்த ஒரு பட்டை அடிச்சிட்டு இருக்க நீதிபதிகளும் பண்ணிட்டு இருக்க அயோக்கியத்தனத்துக்கு அந்த அம்மா இன்னைக்கு கொடுத்துருக்க தீர்ப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே கொதிக்குது. இந்த அறநிலையத்துறை வந்து ஏன் அரசிடம் இருக்க வேண்டும் என்ப ஒரு கேள்வி இருக்குல்ல. எவன் அப்பா மட்டும் சொத்து, ஏன் பாட்டை ஏன் முப்பாட்டம் கட்டினது, ஏன் வீடு, யாரா நீங்கள், எங்கேருந்து வந்தீங்க? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களாம் சுபவியோட மாணவர்கள், அவ்வளோலாம் ஒன்றும் பெருசாக பேசிட மாட்டாங்க, செஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு. எப்போதும் அப்படி இருந்துட மாட்டோம். ஒரு இந்து இந்துவாக இருக்கட்டும், ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இரு, ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இரு, கடவுளை பற்றி கவலைப்படாத நாங்கள் நாங்களாக இருக்கிறோம். நீங்கள் கோட்சேவுக்கும் காந்திக்கும் என்ன வேறுபாடு, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் அதை பற்றி யோசிக்கலை, நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது இவர்களுடைய அயோக்கியத்தனம். நமக்கு ஒரு பெரிய துயரம் என்னென்னா, உலகத்தில் யாருக்குமே இப்படி ஒரு ஒரு மோசமான பிரதமர் எந்த நாட்டுக்குமாவது எந்த மக்களை கிடைச்சிருக்கும்னா அது இல்லை. நம்முடைய சாபக்கேடை பார்த்தீங்களா? இவர்களுடைய நோக்கமும் இவர்களுடைய செயல்பாடுகளும் இந்த மண்ணையும் நம் மக்களையும் அழிப்பது. இன்னைக்கு இந்த தலைப்பை ஏன் எடுத்தோம், எங்கள் ஐயா ஏன் இந்த மாதிரி பண்ண சொன்னார் கூட பாருங்கள். இவ்வளோ பெரிய ஒரு மேடையை அமைச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களை இப்போ நீந்தா எல்லாம் நடத்திக்கோ, நான் ஒரு தந்தையாக கீழே நிற்கிறேன்னு பிள்ளைங்களை மேலே ஏற்றி விட்டு கீழே நின்று அதை ரசிச்சுட்டு இருக்காரு உண்மையில் ஐயா சுபவீ. அப்போது இது எவ்வளோ பெரிய செய்தி. இன்றைக்கி வந்து அனிதா சுமந்துகளும் இந்த ஒரு பட்டை அடிச்சிட்டு இருக்க நீதிபதிகளும் பண்ணிட்டு இருக்க அயோக்கியத்தனத்துக்கு அந்த அம்மா இன்னைக்கு கொடுத்துருக்க தீர்ப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே கொதிக்குது. ஆக இதையெல்லாம் மறுக்கணும், பேசணும் அப்படின்னும் போது இன்றைக்கி பேச வேண்டியவங்க பேசலை அப்படின்னு சொல்லும்போது தான் நான் அதுக்கு குறையாக சொல்ல வரல. ஆனால் யாரால் இதை எடுக்க முடியும்னா திராவிட நட்பு கழகத்தை தான் கையில் எடுக்க முடியும். ஏன்னா யாரும் வேறு யாரும் எடுக்கலை. ஆக இந்த அறநிலையத்துறை வந்து ஏன் அரசிடம் இருக்க வேண்டும் என்ப ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மக்கள்கிட்ட கொடுக்கணும், மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னாங்க. யார் மக்கள்? ஏன் அப்பா முட்டு சொத்து, ஏன் அப்பா முட்டு சொத்து, ஏன் பாட்டை ஏன் முப்பாட்டம் கட்டினது, ஏன் வீடு, ஏன் வீட்டை நீ அபகரிக்கணும்னு போகும்போது இதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும் இல்லை? அப்படி சமூகமாக நம்ம, அப்படி சமூகமாக நம்ம யாரா நீங்கள், எங்கேருந்து வந்தீங்க? இது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களாம் சுபவியோட மாணவர்கள், அவ்வளோலாம் ஒன்றும் பெருசாக பேசிட மாட்டாங்க, செஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு. எப்போதும் அப்படி இருந்துட மாட்டோம் ஐயா, மன்னிச்சுக்கணும், நாங்கள் எப்போதும் அப்படி இருந்துட முடியாது. ஏன்னா நம்ம நான் என்ன காரணத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மந்த மண்ணுக்காக மக்களுக்காக அப்படி ஓடிக்கிட்டே இருக்கோமோ, இது நம் கண் முன்னால் பறிபட போகுது, ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்படி பார்க்கும் பொழுது நம்மளால் சும்மாலாம் இருக்க முடியாது. வெறும் பேச்சும் செயல்படணும் எனக்கு அப்படித்தான் தோணுது. ஆனால் எங்களை கைகளை கட்டி போட்டிருக்காங்க ஐயா சுபவீ. இப்போ பார்த்தீங்கல்ல, வந்த அத்தனை பேர் இங்கே பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி இளைஞர்கள் தான். நாங்கள் இளைஞர்கள் நோக்கி தான் ஓடணும். எந்த பிள்ளைங்கள்ட்ட போய் நம் செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே போய் கொண்டு போய் படிப்படியாக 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 சேர்த்துட்டு இருக்கோம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இந்த ஒரு வசதிகளையும் வாய்ப்புகளையும் நாம் சாமி கும்பிடல, அதை நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். நான் எல்லா இடங்கள்லையும் சொல்கிறது உண்டு. ஏன் அந்த திராவிட நட்பு கழகம் யார், என்ன செய்யுது, எதுக்காக துவங்கப்பட்டது என்பதெல்லாம் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திருப்பியும் சொல்ல வேண்டியிருக்கு. நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு இந்து இந்துவாக இருக்கட்டும், ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இரு, ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இரு, கடவுளை பற்றி கவலைப்படாத நாங்கள் நாங்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் எல்லாம் ஒன்று கூடி ஒரே மேடையில் நிற்கும் பொழுது மட்டும்தான் எதிரியை தடுத்து நிறுத்த முடியும் என்பதற்காக இப்போ எல்லாரும் கூட நினைக்கலாம், ஏன்னா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கு என்ன பெரிய சண்டை வருதா அப்படிலாம் நிற்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அவர்கள் அவர்கள் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது அல்ல, நாம் ஒன்று சேர வேண்டியிருக்கு. இப்போ கூட நாங்கள் பல நிகழ்ச்சிகளுக்கு போகிறோம். ஒரு ஒரு இஸ்லாமியர்கள்ட்ட போய் பேசும்போது இது ஒரு பெரும் ஒரு பிரச்சனை வந்துன்னா மொத்தமாக கூடுறாங்க, பல லட்சம் பேர் கூடுறாங்க. ஆனால் இனி அப்படி கூடும்போது நீ உனக்காண்டி பேசாத, உனக்காண்டி பேசுறதுக்கு நான் இருக்கிறேன் என்று போகணும். அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை என்போது, இந்துக்கு ஒரு பிரச்சனை என்போது, இஸ்லாமியர்கள் நீ வா, நீ வந்து எங்களுக்காண்டி பேசு. இப்படி இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த திராவிட நட்பு கழகம் துவங்கப்பட்டு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். நான் அந்த அரசியலுக்குள்ளே போகிறதில்ல. இப்போ கூட ஐயா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அனுப்பிச்சாங்க, தேர்தல் எப்படி இருக்குது போய் கள நிலவரத்தை பார்த்துட்டு வாங்க. நாங்கள் பார்த்ததெல்லாம் இந்த அங்கே உள்ள இந்து மதத் தலைவர்களையும் இஸ்லாமிய மதத் தலைவர்களையும் கிறிஸ்துவ மதத் தலைவர் தான் பார்த்தோம். சற்று கடும் கோபத்தில் இருக்கும்போதும் அந்த கோபத்தை நியாயத்தை உணர்ந்து எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய சூழல் அது. தயவு செய்து காலில் விழாத குறை அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு சமாதானப்படுத்திட்டு திராவிட நட்பு கழகம் வந்திருக்குது. இது ஒரு பெரிய செய்தி இது. ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக போய் நின்னா அவங்க அவங்க நம்பலை. நான் அதனால தான் இந்த அரசியலுக்குள்ளே போகாமல் நாங்கள் மதம் இந்த மத தலைவர்களை ஒருங்கிணைச்சு ஒன்று சேர்ப்பது என்ற இந்த நோக்கத்தில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இதில் ஓரளவு முழு நம்பிக்கை நம்புகிறாங்க. இந்த கூட்டம் நடக்குதில்ல, இந்த கூட்டத்தில் நாம் பேசலை அப்படின்னு ஐயா சொல்லிட்டாங்க. ஆனால் நேற்று ஒரு முக்கியமான கூட்டம் நடந்தது. தளபதியோடைய பிறந்தநாள் விழா. ஒரு முக்கியமான ஆளுமைகள் ஐயா முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப சிதம்பரம், திரைத்துறையிலேருந்து ஒரு அஜய் ரத்னம், விஐடி எங்கள் வேந்தர் ஐயா பேராசிரியர் சுபவீ. இது ஒரு நல்ல ஒரு தருணம். அழகாக ஐயா என்ன பண்ணாங்க, இதை நான் இப்படி பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த சப்ஜெக்டை முழுக்க முழுக்க அங்கே பேசுகிறாங்க. நாங்கள் யார், நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி முழுக்க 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 நீங்கள் பேசிட்டாங்க. அப்போது அறநிலைத்துறை அமைச்சர் தான் இந்த எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறாரு. உண்மையிலே சொல்லப்போனால் அறநிலைத்துறை அமைச்சருக்கே இப்படி செய்யணும்னு தெரியாது. நேற்று ஐயா பேச போகும்போது தான் அமைச்சருக்கே தெரியும். எல்லோரும் நினைப்பாங்க ஐயா முதல்வருக்கு ஐயா ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அமைச்சருக்கு நெருக்கம். நாங்கள் யார்ட்டையும் சொல்லிட்டு அப்படிலாம் செய்கிறதில்லை. எங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை நாங்கள் சரியாக செய்யணும். இந்த மாதம் பிறந்துட்டா கூட ரெண்டு இதுக்கு வாடகை கொடுக்கணும். அந்த வாடகை கொடுக்குறதுக்குள்ள ரொம்ப சிரமப்படுறோம் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் யார்ட்டையும் எங்களை அதை கொடு இதை கொடுன்னு கேட்டதும் இல்லை. முடிந்த வரைக்கும் எங்கள் பிள்ளைகள் இருக்காங்க, ஐயா இருக்காங்க, நாங்கள் பார்த்துட்டு அப்படி கடந்து போயிட்டே இருக்கிறோம்.
ஸோ நேற்று அந்த கூட்டம் ஒரு நல்ல கூட்டம். அது இப்போ கூட நான் இந்த சப்ஜெக்டில் போகாமல் இப்படிலாம் வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் பலமுறை சொல்வது உண்டு, கிட்டத்தட்ட இந்த தமிழ் சமூகம் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு இந்த ஆரிய கூட்டத்தால். முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே கட்டி கட்டி பொய்களை மூட்டை மூட்டையாக கட்டி விதைச்சிட்டு வர்ற இந்த சமயத்தில் நம் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த சூழல் கூட நான் இறங்கி நம்ம இந்த வேலைகளை செய்யலை அப்படின்னா நம்ம சந்ததிகளை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆக அப்போ என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது தான் யாரும் தொட முடியாத வேலைகளை இல்லை இன்றைக்கி திமுக செய்ய முடியும்னா அவங்களுக்கு இருக்கிற பலத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு நேரம் இல்லை, அவர்கள் ஓட்டு அரசியலில் உள்ளவங்க, அந்த வேலையை அவங்க பார்க்கட்டும். ஆனால் அவர்களால் செய்ய முடியாத வேலைகளான இந்த மாதிரி வேலைகளை எடுத்து செய்வதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த வேலைகளை செய்யும் பொழுது இது உங்களுடைய ஒத்துழைப்பும் கூட நீங்கள் ஒன்றா நின்னீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் வந்து எதிரிகளை தடுத்து நிறுத்த முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்த நீதித்துறையும் இப்போ இதுவரையிலும் பாஜக கூட்டணியில் எது இருந்ததுன்னா அமலாக்கத்துறையிலிருந்து நீதித்துறையிலிருந்து தேர்தல் கமிஷன்லேருந்து எல்லாம் இருந்தது. இப்போ வந்து வங்கியும் சேர்ந்துட்டான். ஆக முழுக்க முழுக்க எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு இருந்தபோது இந்த மக்கள் நிராகதியாக நடு ரோட்டில் இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு வருது. நாளைக்கு நம்ம சந்ததிகள், இன்னைக்கு விடுங்க நம்ம பரவாயில்லைங்க, நாளைக்கு நம்ம சந்ததிகள் என்ன ஆக போறாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறோமா? நம்முடைய உழைப்பு எல்லாம் வந்து ஒரு என்ன நம் சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் நாசமாக போயிடும். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு தேர்தல் கமி முக்கியமான தேர்தல் கமிஷனில் உள்ளனும் விளை அது அது அவனை அவனுக்கு விலகிறதுக்கான காரணமே பின்னாலே bjp தான். ஏன் விலகினான்றது நமக்கு தெரியும். ஸோ இப்படி எல்லாம் நம்மை சுற்றி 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 எல்லாம் சதி வலைகள் பின்னப்பட்டு வரும் சமயத்தில் இந்த அறநிலைத்துறை ஏன் அரசிடம்தான் இருக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களை அந்த மூன்று பேரும் சொல்லும்போது இதை நீங்கள் உள்வாங்குங்க, பேசுங்க, இன்னும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம். ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி ஐயா கிட்ட ஓடி ஒரு கூட்டம் நடத்தணும், ஒரு பெரும் கூட்டம் நடத்தணும். என்ன கூட்டம், என்ன போராட்டம் அப்படின்னாங்க. இல்லையா, நம்ம வேலூரில் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும், ஐந்து மத தலைவர்களை வச்சு நடத்தணும். அப்படி வந்ததில் சீக்கிய மதகுரு வந்தாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கிறாங்க, விவசாயிகள் போராட்டத்தில். நாமெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்றோம், வயிற்று பசிக்கு சாப்பிடும் ஒவ்வொருத்தனும் அந்த போராட்டத்தில் அட்லீஸ்ட் நீங்கள் நேரடியாக கலந்து கொள்ள முடியாட்டும் கூட அதில் உணர்ந்தாவது இருக்கும்னு நினைப்பேன். ஆக நம்ம ஏதாவது செய்யணும் ஐயா, நம்ம ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும். அங்கேருந்து தொடர்பில் பேசிட்டே இருக்காங்க, ஐயா ஏதாவது செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் உத்தரவிடுங்க, நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது ஐயா சொன்னாங்க சில காரணங்களை சொல்லி, நீங்கள் ஒரு மாநாடு நடத்துனீங்க, அதற்கடுத்து திப்பு சுல்தான் பிறந்த நாளை யாரும் எடுக்கலை, நீங்கள் கையில் எடுத்து பெருசாக பண்ணீங்க. அதற்கடுத்து இன்னொன்று நமக்கு வந்து இருக்குது, யாரும் பேசப்படாமல் இருக்க முக்கியமான செய்தி, இந்த இந்து அறநிலைத்துறையை எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்கணும் மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒரு கபோதிகள் சொல்லிட்டு இருக்கானுங்க. அது யார் இந்துக்கள் யாரா மக்கள் அப்படின்னு சொல்லி நாம் வந்து சொல்லணுமா இல்லையா? அப்போ அதை நம்ம கையில் எடுக்கணும் singarayar, இந்த வேலையை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஐயாவுக்கு வந்து இப்போது நேரமே இல்லை. போய் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு குறுஞ்செய்தி இல்லை, ஒரு மெசேஜ் வந்தது. அந்த வாய்ஸ் மெசேஜ் சொல்லும்போது வந்தது. அது ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் இருக்கும். இப்போ நாமெல்லாம் என்ன செய்வோம், ஓப்பன் பண்ணி கேட்டே இருப்போம். ஆனால் ஐயா என்ன செய்கிறாங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி ஃபாஸ்ட்டில் வச்சு அது அவங்களால தான் கேட்க முடியும், ஏன்னா நேரம் இல்லை. அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கு அந்த மனிதருக்கு முன்னால். அப்போது அவர் என்ன நினைத்தாரோ அதை நாம் செய்யணும். அப்போ இதை யார் இப்போ சிங்கரா இதை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காரு, ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க இந்த ஒரு ரிலே, இந்த ஓடு அப்படின்னு ஒரு ரிலே குச்சி கொடுத்துருக்காங்க. நான் ஓடிட்டே இருக்கேன். என்னை மூச்சு வாங்குற வரைக்கும் ஓடுவேன். இது அடுத்த கையில் கொடுக்கணும். அடுத்த கையில் கொடுப்பதற்கும் இந்த நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், பிள்ளைங்களை ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் அதுதான் இப்போ ஐயா பண்ணிட்டு இருக்க வேலை. நான் எதுக்கு சொன்னேன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நம்ம ஒரு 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 இதை நடத்தணும், இதற்கான வேலைகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ யார் யார் எல்லாம் நம்ம வந்து வடிவமைக்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் பண்ணோம். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு இங்கேயே இதே இடத்துல கூட்டம் வந்தது. பார்த்த உடனே ஐயா சொன்னாங்க, singarayar, இப்போது நம்ம தோழர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்கள நம்ம போடணும், சரியாக இருக்கும். ஒரு ஒரு மென்மையான மட்டுமல்ல, ஒரு கருத்துக்களை மிக அழகாக சொல்லுவதற்கு ஒருத்தங்க தேவை, ஒரு பெண்மணியாக இருப்பாங்க தோழர் அவங்க. சரி, அதுக்கடுத்து நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒன்று நான் நேசிக்கிற தலைவர் காந்தியவாதியாக இருக்காங்க, இன்னொன்று வந்து ஒரு சேகுவார மாதிரி ஒருத்தர் வேணும் இல்லையா. இன்னைக்கு நான் அப்படித்தான் பார்க்குறேன் தோழர் மருதையனை. உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு கிடைச்ச நாம் தூக்கி சுமந்து ஒரு சுமக்க வேண்டிய ஒரு மனிதர் ஓடிக்கிட்டே இருக்கார், ஓடிக்கிட்டே இருக்கார், பேசிகிட்டே இருக்கார். பேச்சு மட்டும் இல்லை, செயல்பாடுகளிலும். அப்போ அப்படிப்பட்ட மனிதர் வேணும்போது அவர்கிட்ட அதுவும் சரி, நீங்கள் உண்மையிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி நீங்கள் வந்ததுக்கு. அதற்கடுத்து அவங்க கரண்ட்டில் உள்ள நீதிபதிகளை வச்சு இப்படி பொய் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னும் போது ஐயா தான் சொன்னாங்க, இல்லை ஒரு நீதிபதியும் நமக்கு வேணும் அப்படின்னும் போது தான் ஐயா பரந்தாமன் அவர்களை, இப்போ ஹரிபரந்தாமன் அவர்களை உண்மையிலே நன்றி, மகிழ்ச்சிங்கய்யா. என்னன்னு கேட்டால் எங்கள் இப்போ பொதுச் செயலர் கூட கேட்டாங்க, கேட்டார் தம்பி, ஆனால் என்னண்ணே இப்போ இதில் நீதிபதினு போட்டிருக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதி என்ன? இல்லைடா, ஓய்வு பெற்ற நீதினா ஒன்று என்ன பண்ணுவான், யார் காலையாவது நக்கிறதுக்காண்டி போயிட்டுருப்பானுங்க. ஏன்னா அப்படித்தானே இருக்குங்க. ஏன் மன்னிச்சுக்கணும், இந்த வார்த்தைகளை நீங்கள் மன்னிச்சுக்கணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் இப்போ தம்பி சொன்னது கொஞ்சம் குறையாக விட்டுட்டார். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நீதிபதி வந்து நீதிபதியை விட்டு விலகுறாரு. விலகி எங்கே போய் சேர்றாருன்னா பாஜகவில் சேர்றாரு. அப்போ இதுக்கு முன்னாடி அவன் என்னமாக இருந்திருப்பார் என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவன் தீர்ப்பு நியாயமாக இருந்திருக்குமா? அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க சில நாளுக்கு முன்னாடி அந்த ஒரு பேட்டி, அந்த நீதிபதி கிட்ட ஒரு பேட்டி கேட்குறாங்க, நீங்கள் கோட்சேவுக்கும் காந்திக்கும் என்ன வேறுபாடு, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் அதை பற்றி யோசிக்கலை, நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது இவர்களுடைய அயோக்கியத்தனம். ஆக அப்போ உண்மையான நீதிபதி இன்னைக்கும் எங்களுக்கு நீதி சொல்லி கொண்டிருக்கிற நீதிபதிக்கு ஏது ஓய்வு? அதனால் நீங்கள் ஓய்வுன்னு கூட போட வேண்டாம், நீங்கள் மேன் மாண்புமிகு நீதிபதி என்ன போடுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து ஐயா உண்மையிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி. ஐயா ஐயா உங்கள் உடம்பு சரியில்லை. நான் நான் அந்த அழைப்புதல் கொடுக்க போகும்போது ஐயா தொந்தரவு பண்ண நான் வந்தேன். அந்த உங்கள் உதவியாளர் அந்த தம்பிக்கிட்ட நீங்கள் எழுப்ப வேண்டாம், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், நான் வந்தேன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி, ஏன்னா அது மரியாதை வீட்டில் போய் கொடுக்க மாட்டேன் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். இன்றைக்கி இவ்வளோ கடும் ஒரு உடல் உடல் பாதையிலையும் இன்னொரு நிகழ்ச்சியும் கலந்துட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க. நன்றி. திராவிட நட்பு கழகம் யாரால் யாராலும் கையில் எடுக்காத சில வேலைகள் எடுத்து நடத்துவதற்கு தான் அந்த திராவிட நட்பு கழகம் இருக்கிறது. அதை இனி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்து இல்லை சொல்ல வரேன்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க. நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா